CHENNAI Stanley மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்தவரின் உடல் உறுப்பு தானம். மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்த சண்முகத்தின் உடலுக்கு சட்டமன்ற உறுப்பினர், கல்லூரி முதல்வர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிப்பு. மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்தவரின் உடலை தூக்கிச் சென்று வண்டியில் ஏற்றி அனுப்பிய சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி புளியங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு கடந்த பதினொன்றாம் தேதி அன்று தன்னுடைய மிதிவண்டியில் மனைவியுடன் செல்லும் பொழுது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்கு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அங்கிருந்து அரசு ஸ்டாலி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் பதிமூன்றாம் தேதி அன்று மூளைச்சாவடைந்தார். அவருக்கு மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் உள்ளனர். இந்த ஆழ்ந்த துக்கத்திலும் அவரது குடும்பத்தினர் இறந்தவரின் அனைத்து உறுப்புகளையும் தானம் செய்ய முன்வந்தனர். அவரது சிறுநீரகங்கள், கண்கள், கல்லீரல் மற்றும் எலும்பு ஆகியவற்றை ஸ்டாலி மருத்துவர்கள் மீட்டெடுத்தனர். தானம் செய்யப்பட்ட கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக பதிவு செய்து காத்திருந்த நோயாளிகளுக்கு அரசு வழிமுறைப்படி சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. மற்றொரு சிறுநீரகம் சென்னை காவிரி மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கும் எலும்புகள் அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கும் அரசு வழிமுறைப்படி வழங்கப்பட்டது. கண்கள் ஸ்டாலி மருத்துவமனையில் உள்ள கண் அறுவை சிகிச்சை பிரிவின் சேமிப்பு வங்கியில் தேவைப்படும் நோயாளிகளுக்கு பொருத்துவதற்காக சேமிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி உறுப்பு தானம் செய்த சண்முகத்தின் உடலுக்கு ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி, மருத்துவமனை முதல்வர் டாக்டர் பாலாஜி, வருவாய் அலுவலர் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் உறுப்பு தானம் வழங்க முன்வந்த சண்முகத்தின் குடும்பத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்து ஆறுதல் கூறினார்கள். இதையடுத்து இறந்தவரின் சடலத்தை சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி தூக்கிச் சென்று வண்டியில் ஏற்றி அனுப்பி வைத்தார்.